ஹாய் எவ்ரி ஒன், இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மார்க் பண்ணும்போது நிறைய பேருக்கு சரியாக வராது இல்லைங்களா? அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன டிப் தாங்க கொடுக்க போகிறேன் உங்களுக்கு. ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு நம்ம ப்ளவுஸில் எப்படி மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம பேப்பரில் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அந்த பேப்பர் வந்து நம்ம எந்த ப்ளவுஸில் ஆரி பண்ண போகிறோமோ அந்த ப்ளவுஸில் பேஸ்ட் பண்ணிவிட்டு மார்க் பண்ண பிறகு அது நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம கையும் எந்த பக்கம் வைக்கணுமோ சொல்லு, முன்கை பின்கை வர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி திருப்பி திருப்பி வச்சு பேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அழகாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு மார்க் பண்ணும்போது ஆரி ஒர்க் போட்டோன்னா நம்ம பக்காவாக ஃபினிஷிங் கொடுக்கும் நமக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ரிசல்ட் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.